சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் இளம் குரல் அறக்கட்டளை சார்பில் இளம் குரல் அறக்கட்டளை பதினோராம் ஆண்டு துவக்க விழா, விவேகா சாதனை புத்தகம் தொடக்க நிகழ்ச்சி மற்றும் விருது வழங்கும் விழா என முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இளம் குரல் அறக்கட்டளை தலைவர் சுரேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஹண்டே, சின்னத்திரை நடிகை பிரேமி வெங்கட், சமூக சேவகர் ஆர் கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த சாதனையாளர்களுக்கு இளம் குரல் தமிழ் ரத்னா விருது வழங்கி கௌரவித்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள சின்ன கரும்பாலம் பகுதியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பல்நோக்கு கட்டிடத்தை சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், கலைஞர் கனவு திட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தில் ஆயிரம் வீடுகள் கட்ட வீட்டு வசதித்துறை அமைச்சரிடம் கேட்டுள்ளதாகவும் முதற்கட்டமாக நூறு வீடுகள் கட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் குன்னூர் சார் ஆட்சியர் சங்கீதா, வட்டாட்சியர் கடை சுந்தரம், உபதலை ஊராட்சி மன்ற தலைவர் பாக்கியலட்சுமி, ஊராட்சி மன்ற பெருந்தலைவர் சுனிதா நேரு உட்பட அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் முழுவதும் பட்டா ஆன்லைன் பதிவிறக்கம் செய்வதில் உள்ள குளறுபடிகளால் நிறைய பத்திரங்கள் கிரயமாகாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் இடம் வாங்குபவர்களும் விற்பவர்களும் மிகவும் சிரமப்படுகின்றனர். மேலும் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு பொதுமக்களின் குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என கூறி மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட பொறுப்பாளர் திருசெல்வம் தலைமையில் அக்கட்சியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர்.
தற்போது ஈரோடு மாவட்டம் முழுவதும் நத்தம் பட்டா வழங்குவதில் ஆன்லைனில் ஏற்றுடைய குளறுபடியால் நாங்கள் நம்ம மக்கள் வந்து கிரயம் பண்ண போகிறாங்க. அங்கே போனால் பட்டா உங்களுக்கு வந்துடுச்சு, ஆனால் ஆன்லைனில் ஏற்றலைன்னு மாதக்கணக்கில் வாரக்கணக்கில் ஒவ்வொன்றும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மருத்துவ செலவுக்காக இடத்தை வைப்பவர்கள், கல்யாண செலவுக்காக இடத்தை வைக்கிறவங்களாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. மிக முக்கியமாக அரசுக்கு இதனால் மிகப்பெரிய வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. எனவே இந்த குளறுபடிகளை நிவர்த்தி செய்து அனைவரும் கூடியவர்கள் உடனே வந்து கிரயம் பண்ணுறதுக்கு என்ன ஏற்பாடோ அதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையாய கடமையாக ஏற்று நடத்தி இதை உடனே முடித்து கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு ஈரோடு மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மனு கொடுக்க வந்துள்ளோம்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நீதிமன்ற கோப்புகளை ஆய்வு செய்வதற்காக வருகை தந்த மாவட்ட முதன்மை நீதிபதி முத்து சாரதா நீதிமன்ற கட்டிட வளாகத்தில் இ சேவா கேந்திரா மையத்தை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள், இதர அரசு துறை அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த வீரம்பாக்கம் புதூர் கிராமத்தை சேர்ந்தவர் ஜாகிர் ஹுசேன். இவர் வந்தவாசி பகுதியில் லோடு ஆட்டோ வைத்திருக்கும் நபர்களிடம் வாடகைக்கு ஆட்டோவை எடுத்து ஆட்டோவை அடமானம் வைத்தும் சில ஆட்டோக்களை விற்பனை செய்தும் வந்துள்ளார். இவரிடம் அச்சரப்பாக்கம் சாலையில் ஆட்டோ கன்சல்டிங் வைத்திருக்கும் ரஷீத் என்பவர் இரண்டு ஆட்டோக்களை வாங்கியுள்ளார். அதற்காக மூன்று லட்சத்து இருபதாயிரம் பேசப்பட்டு ரூபாய் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் கொடுத்துள்ளார். ஆட்டோக்களின் பதிவு சான்று கொடுத்தவுடன் மீதி பணத்தை கொடுப்பதாக கூறியுள்ளார். ஆனால் ஜாகிர் ஹுசேன் பதிவு சான்றிதழ் கொடுக்காமல் ஏமாற்றி வந்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த ரஷீத் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்து வந்தவாசி தெற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதேபோல் வீரம்பாக்கம் புதூரை சேர்ந்த ரகுமான், சின்ன சேத்துப்பட்டை சேர்ந்த சையத் மூர், வந்தவாசியை சேர்ந்த பெரோஸ், மாலையிட்டான் குப்பத்தை சேர்ந்த ரபீஜா ஆகியோரும் ஜாகிர் ஹுசேன் ஆட்டோக்களை வாடகைக்கு எடுத்து அடமானம் வைத்தும் விற்பனை செய்தும் உள்ளதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் ஜாகிர் ஹுசேனை கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கியுள்ளது. இதனை கொண்டாடும் விதமாக கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சியில் நகர திமுக அலுவலகத்தில் ஏராளமான திமுகவினர் திரண்டனர். இதனைத் தொடர்ந்து நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் தலைமையில் கட்சி அலுவலகத்தில் இருந்து தேர்முட்டு வரை ஊர்வலமாக சென்று வெடி வெடித்து கொண்டாடினர். சென்னை துறைமுகத்தில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இருபது அடி நீளமுள்ள கண்டெய்னர் பெட்டியை கையாளும் பொழுது பொக்லைன் எந்திரம் விபத்து ஏற்பட்டது. இந்நிலையில் மீண்டும் இன்று காலை கண்டெய்னர் பெட்டகத்தை ராட்சத கிரேன் மூலம் தூக்கி கண்டெய்னர் லாரியில் வைக்க முயன்றபோது விபத்து ஏற்பட்டது. இதன் காரணமாக நாற்பது அடி நீள கண்டெய்னர் பெட்டி அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு வாரத்தில் இரண்டாவது முறையாக சென்னை துறைமுகத்தில் கண்டெய்னர் பெட்டியை கையாளும் பொழுது விபத்து ஏற்பட்டுள்ளதால் துறைமுக நிர்வாக அதிகாரிகள் தலையிட்டு முறையாக பயிற்சி பெற்ற அனுபவம் வாய்ந்த ஆபரேட்டர்களை பணியில் அமர்த்த வேண்டும் என்றும் பெரும் விபத்துகள் ஏற்படும் முன்பு இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கண்டெய்னர் லாரி ஓட்டுநர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே மாங்குடி கிராமத்தில் நிறுவப்பட்டுள்ள மொழிப்போர் தியாகி ரத்தினத்தின் திருவுருவ சிலையை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து வளையப்பேட்டையில் தொன்னூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கிராம முகப்பில் நூலகத்துடன் கூடிய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கோட்டத்தையும் அதில் நிறுவப்பட்டுள்ள கலைஞர் திருவுருவ சிலையையும் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் துறை அமைச்சர் மெய்யநாதன், மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாண சுந்தரம், அரசு தலைமை கொறடா கோவி செழியன், சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் வட்டார அளவிலான சிறுதானியங்கள் மற்றும் பாரம்பரிய உணவு திருவிழா போட்டி நடைபெற்றது. முன்னதாக முப்பது கிராம ஊராட்சிகளில் உள்ள ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு பெண்கள் கம்பு, கேழ்வரகு, தினை, குதிரவாளி, சோளம், வரகு உள்ளிட்ட சிறுதானியங்களிலும் உளுந்து, பாசிப்பருப்பு, துவரை, நிலக்கடலை உள்ளிட்ட பல்வேறு வகையான பருப்பு வகைகளிலும் கொட்டை முந்திரி, பாதாம், பிஸ்தா பழங்கள் உள்ளிட்ட சத்தான உணவுப் பொருட்களிலும் பல வகையான உணவுகளை தயார் செய்து கூட்டரங்கில் கண்காட்சியாக வைத்திருந்தனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட மாவட்ட உதவி திட்ட அலுவலர் அறிவழகன் தலைமையிலான அதிகாரிகள் குழுவினர் ஒவ்வொரு ஊராட்சி சார்பாக பெண்கள் கூட்டமைப்பினர் தயார் செய்து வைத்திருந்த உணவுப் பொருட்களை சுவைத்து அவற்றில் முதல் மூன்று ஊராட்சிகளை தேர்வு செய்தனர். இதில் முதலிடம் பெற்ற ஊராட்சிக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயும், இரண்டாவது இடத்திற்கு இரண்டாயிரம் ரூபாயும், மூன்றாம் இடம் பெற்ற ஊராட்சிக்கு ஆயிரத்து ஐநூறு ரூபாயும் பரிசாக வழங்கப்பட்டது. தென்காசி நகர பகுதியில் உள்ள சுவாமி சன்னதி பஜாரில் பவானி என்ற நகைக்கடையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நகை வாங்குவது போல் நடித்து கடைக்காரரின் கவனத்தை திசை திருப்பி கடையில் இருந்த ஐம்பது கிராம் எடையுள்ள இரண்டு தங்க சங்கிலிகளை மர்ம நபர்கள் திருடி சென்று உள்ளனர். இது தொடர்பாக கடையின் உரிமையாளரான கார்த்திகேயன் தென்காசி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் கடையில் இருந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் அந்த நபர்கள் மதுரை பகுதியைச் சேர்ந்த ஹைதர் அலி மற்றும் திண்டுக்கல் பகுதியைச் சேர்ந்த ஜெயின்ஷா அலி என்பதும் இதுபோன்று பல்வேறு திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. இதனையடுத்து இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள ராதாகிருஷ்ணன் நகரில் ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் சாலை விரிவாக்க பணியை பொதுப்பணித்துறை மேற்கொள்ள உள்ளது. இதற்காக அங்கு உள்ள மக்களை காலி செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டு உள்ளனர்.
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பகுதி மக்கள் கடந்த வாரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மனு அளித்தும் எந்த பயனில்லை என கூறி அதே பகுதியில் குழி தோண்டி அதில் இறங்கி ஜீவசமாதி அடையும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அரியாங்குப்பம் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் மாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு பேர் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பும்போது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க உத்தரவிட்டார். அதன் பேரில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் கார்த்தி, மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆகியோர் விபத்தில் உயிரிழந்த நபர்களின் உடலுக்கு அஞ்சலி அவர்களது குடும்பத்தினரை சந்தித்து தமிழக முதல்வர் பொது நிவாரண நிதியில் இருந்து அறிவித்திருந்த தலா இரண்டு லட்சம் ரூபாய் மற்றும் காயமடைந்தவர்களுக்கான ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையினை வழங்கி ஆறுதல் தெரிவித்தனர். கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம் உத்தரவின் பேரில் திருப்பாதிரி புலியூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கதிரவன் தலைமையிலான காவல்துறையினர் திருப்பாதிரி புலியூர் லாரன்ஸ் சாலை பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு சந்தேகத்திற்கிடமாக வந்த நபரை பிடித்து விசாரணை செய்ததில் அவர் விழுப்புரம் தாய்மாமன் தெருவை சேர்ந்த முரளி என தெரியவந்தது. மேலும் விசாரணையில் அவர் திருப்பாதிரி புலியூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள வீடுகளில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதும் அவரிடம் இருந்த ஏழு சவரன் தங்க நகைகள் மற்றும் பதினோரு செல்போன்கள் பறிமுதல் செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை பகுதியில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் மாணவர்கள் அடிக்கடி சண்டை போட்டுக் கொள்வதும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வது உள்ளிட்ட சம்பவங்கள் நடைபெற்று வரும் நிலையில் பள்ளி முடிந்து ஊத்துக்கோட்டை பேருந்து நிலையத்தில் திடீரென மாணவர்கள் இரண்டு குழுக்களாக பிரிந்து ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு உள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த ஊத்துக்கோட்டை காவல்துறையினரை கண்டதும் மாணவர்கள் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர். மேலும் எதற்காக தாக்கிக் கொண்டனர், என்ன காரணம் என காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவர்கள் இதுபோன்று பொது இடங்களில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளும் சம்பவங்கள் அதிக அளவில் நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டும் சமூக ஆர்வலர்கள் இச்சம்பவங்களில் ஈடுபடும் மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்களை அழைத்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உலக சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதார தினத்தை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அடுத்த திருக்கச்சூர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திகேயன் மகள் சாவடி சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பதாகைகளுடன் ஐந்து கிலோமீட்டர் நடைபேரணி செய்து ஆங்காங்கே சாலையோரத்தில் மரங்களை நட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். பத்து வயது குழந்தையின் இந்த செயலை கண்டு சமூக ஆர்வலர்களும் இயற்கை ஆர்வலர்களும் சாமிடியை வெகுவாக பாராட்டி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே ராக்காச்சிபுரத்தை சேர்ந்தவர் பெரியசாமி. இவர் தனது வீட்டின் முன் உள்ள கட்டுத்தரையில் சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பசுமாடு ஒன்றை இரவில் கட்டி போட்டிருந்தார். காலையில் எழுந்து பார்த்தபோது பசுமாடு காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து நத்தம் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் விசாரணை செய்த நத்தம் போலீசார் நத்தம் மீனாட்சிபுரம் சத்யா நகரை சேர்ந்த சந்திரன், எம்ஜிஆர் நகரை சேர்ந்த லட்சுமணன் ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் திருட்டு மாடுகளை வெளியூருக்கு கொண்டு சென்று விற்பனை செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட மினி வேனையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். அரியலூர் மாவட்டத்தில் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் நான்காவது ஆண்டாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நிறைந்தது மனம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி அரியலூர் அருகே மின் நகரில் வசிக்கும் கந்தன் என்பவரின் வீட்டிற்கு நேரில் சென்று உள்ளார். பின்னர் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் பயன்கள் குறித்து கேட்டறிந்தார். மாவட்ட ஆட்சியரே பயனாளியின் வீட்டிற்கு நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டது அக்கம் பக்கத்தினரிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா மூர்த்தி கலையரங்கில் நடைபெற்றது. இதில் தஞ்சை, புதுக்கோட்டை, திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டத்திலிருந்து கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு உபகரணங்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் துறை அமைச்சர் மெய்யநாதன், மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், சர்வதேச தடகள வீராங்கனை ரோசி மீனா, தேசிய வளைகோல் பந்து வீரர் நந்தகுமார், மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாண சுந்தரம், அரசு தலைமை கொறடா கோவி செழியன், சட்டமன்ற உறுப்பினர்கள் Anbazhagan, Durai Chandrasekar, T K G Neelamegam, மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜன், ஒன்றிய பெருந்தலைவர்கள் காயத்ரி அசோக்குமார், சுபா திருநாவுக்கரசு, தஞ்சை மாநகராட்சி மேயர் சன் ராமநாதன், மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.